சொல்மேலு மாத்திர த்ருவா பல்லு செவென் சானல்குாகத்தான மோக்கியத இனி யான் எண்ணத தொட மலினஞ்சின பூட்டாய் மீன்சார ஒட்டுக்கு பயித ஒன்று என்ன மோக்கியதொட மோக்கத ரெடு பச்சேலு பலே எங்குத்தேன் செண்ட எங்க தோட பூத்தாய் பூளி முஞ்சு தாதாபூரா பாடரு அந்த தூக்கி இத்தே எங்க தோட பூத்தாய் பூளி முஞ்சு ரூ முத்தேரு பொக்க எங்க மோகெத தோட இது ரெண்டு சாசிமே பாடியிரு பக்கே ரெண்டு ஸ்பூன் கொத்தம்பரி பாடுது அவன் லோ ஃப்ளேமுடு பொத்தொந்து ஐ தொட்டுகு எங்குல இல்லே புலையை நஞ்சினா ரெண்டு எட் முஞ்சி பாடுது அவன்ல பொத்தொந்துரு ஐ கித்தே ஒன் மென்ல ரெண்டு முஷ்டி தாராயில பிறேது ஐ தொட்டுகு புளி அர்த்த நீருள்ளி பக்கா நாலேசு பெல்லு சேர்ப்பதேரு லாஸ்ட்க்கு அவனு பூரா கிரைண்டருக்கு பாடுது கிரைண்ட் மல்பரே சித்த மலரு பக் என்ன தொட்ரானா அரேப்பு கடைய தாண்டு அகு வந்தே நீருண்டி காய் முடிச்சு சூண்டி பாடுது அவெனா அரேப்புக்கு சேர்ப்பரு ಬೊಕ್ಕ ಎಂಕಲ್ನ ಅರೆಪ್ಪು ಕೊದ್ದಿಂಡು ಎನ್ನ ದೊಡ್ಡ ಐಕ್ ಮೀನ್ಸ್ ಪಾಡಿಯರು ಬೊಕ್ಕ ಎಂಕಲ್ನ ಮೀನ್ಸ್ ಆರ್ ರೆಡಿ ಆ್ಯಂಡ್ ಏನು ಅಂತೆ ಒಣಸ್ ಮಲ್ತ್ ವರ್ಪೆ ಎಂಕಲ್ನ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ತಿನ್ನಗುಲು ಲೈಕ್ ಶೇರ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಕಮೆಂಟ್ ಮಲ್ಪೇ